காங்கிரஸ் ஆட்சியில் நினைத்து கூட பார்க்க முடியாத அதிரடி நடவடிக்கையில் இறங்கிய மத்திய அரசு. என்ன நடந்தது தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம். நம் நாட்டில் கூட்டுறவு இயக்கம் சுதந்திரத்திற்கு முன்பே இருந்து வந்த ஒன்றுதான். இன்றிலிருந்து ஏறக்குறைய நூற்று இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது ஆயிரத்து தொள்ளாயிரம் வருடங்களில் நம் நாடு ஆங்கிலேயர்கள் ஆட்சியில் இருந்தது. மக்கள் தொகை பெருக்கத்திற்கு ஏற்ப உணவுப் பொருள் உற்பத்தி இருந்த போதிலும் உணவு தட்டுப்பாடு இருந்தது. என்ன காரணம் தெரியுமா? ஆங்கிலேய அரசின் கடுமையான வரி விதிப்புதான் இதற்கு காரணம். நம் சொந்த நிலத்தை உழுது பயிரிட்டு சாகுபடி செய்வதற்கே ஆங்கிலேய அரசுக்கு நம் நில சொந்தக்காரர்கள் வரி கட்ட வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருந்தது. நிலத்தின் மீதான வரியை வசூலிக்க ஆங்கிலேயர்கள் ஜமீன்தாரி, மகல்வாரி, ரயத்வாரி என்ற மூன்று நில பயன்பாட்டு முறைகளை அமல்படுத்தினார்கள். நிலத்தில் விளையும் பொருளில் ஒரு பங்கு அரசுக்கு வரியாக செலுத்த வேண்டும், அதுவும் விலை பொருளாக செலுத்த வேண்டும் என்பதுதான் அன்றைய விதி. நிலத்தின் மீதான வரி மூலம் திரட்டப்பட்ட உணவுப் பொருட்களை ஆங்கிலேயர்கள் இங்கிலாந்துக்கும் அவர்களுடைய ஆதிக்கத்திற்கு உட்பட்டிருந்த மற்ற நாடுகளுக்கும் எடுத்துச் சென்றார்கள். மேலும் ஆங்கிலேய அரசு உலகின் பல்வேறு நாடுகளில் தொடர்ந்து யுத்தங்களில் ஈடுபட்டிருந்ததால் அங்கு எல்லாமே இந்தியாவிலிருந்துதான் உணவுப் பொருட்கள் கொண்டு செல்லப்பட்டன. இதன் காரணமாகத்தான் உணவு தட்டுப்பாடு தொடர்ந்து இருந்தது. மேலும் அந்த காலத்தில் ஒரு குடும்பத்துக்கு சொந்தமான நிலம் குடும்ப உறுப்பினர்கள் பெயரில் பாகப்பிரிவினை செய்யப்பட்டிருந்தது. அதன் காரணமாக விவசாய உற்பத்தி திறன் குறைந்து போயிருந்தது. உணவு தட்டுப்பாடுக்கு இதுவும் ஒரு காரணம். கூட்டுறவு இயக்கம் நம் நாட்டில் தோன்றியது எப்படி? கூட்டுறவு இயக்கம் நம் நாட்டில் தோன்றியது எப்படி என்பதையும் இந்த இயக்கத்தின் இன்றைய நிலை எப்படி இருக்கிறது என்பதையும் சற்று காண்போம் வாருங்கள். நீர்வளமும் நிலவளமும் பெருகியிருந்த நம் நாட்டில் விவசாயத்தை மேம்படுத்தி அதிக வரி வசூலித்து ஆதாயம் அடைவதிலேயே ஆங்கில அரசு முனைப்பாக இருந்தது. இதன் வெளிப்பாடுதான் அவர்கள் நம் நாட்டில் அறிமுகப்படுத்திய கூட்டுறவு இயக்கம். ஆங்கிலேய அரசு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நான்கில் கூட்டுறவு விவசாய கடன் சட்டம் ஒன்றை இயற்றியது. நாட்டின் முதல் கூட்டுறவு விவசாய கடன் சங்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்தில் முதன் முறையாக துவங்கப்பட்டது. இன்றைய கர்நாடக மாநிலத்தில் உள்ள கதக் என்னும் மாவட்டத்தில் உள்ள கனகினவால் இந்த சங்கம் ஏற்படுத்தப்பட்டது. மேற்கூறிய கடன் சட்டத்தில் பல்வேறு குறைகள் இருந்தன. அவற்றை சரி செய்ய ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரண்டில் புதிய கூட்டுறவு சங்க சட்டத்தை இயற்றியது ஆங்கிலேய அரசு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்கில் மெக்லகன் என்ற ஆங்கில அறிஞர் குழு தலைமையில் கூட்டுறவு விவசாய கடன் விஷயத்தை நன்றாக ஆராய்ந்து அறிய ஒரு கமிட்டி ஏற்படுத்தியது ஆங்கிலேய அரசு. இந்த கமிட்டியின் பரிந்துரைகளை அரசு முற்றிலும் ஏற்றுக்கொண்டு உடனடியாக நடைமுறைப்படுத்தும் முயற்சிகளில் ஈடுபட்டது. அதன் பிறகே நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் கூட்டுறவு சங்கங்கள் ஏற்படுத்தப்பட்டன. முதலில் விவசாயத்துறையில் மட்டுமே கூட்டுறவு இயக்கம் ஆரம்பமாகியது. ஆனால் நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக மற்ற பொருளாதார நடவடிக்கைகளுக்கும் கூட்டுறவு இயக்கம் விரிவாக்கப்பட்டது.
இன்று நம் நாட்டில் பால் உற்பத்தி மற்றும் விநியோகத்திலும் மீன் உற்பத்தி மற்றும் விநியோகத்திலும் பெருமளவில் கூட்டுறவு முறையை நாம் காண முடியும். நாடு முழுவதும் பல்வேறு விவசாய சந்தைகளும் நுகர்வோர் சந்தைகளும் கூட்டுறவு முறையில் இயங்கி வருகின்றன. கூட்டுறவு வங்கிகள் அனைத்து மாநிலங்களிலும் நிறுவப்பட்டுள்ளன. சுதந்திரம் பெற்ற பிறகு கூட கூட்டுறவு இயக்கம் வலுவடைந்த நிலையில் இருந்தது. இந்த இயக்கத்தை பரவலாக்க பல்வேறு அரசியல் கட்சிகளும் முனைப்பாக செயல்பட்டன. சுதந்திரத்திற்கு பிறகு வந்த காங்கிரஸ் அரசுகள் தொடர்ச்சியாக கூட்டுறவு இயக்கத்தை வலுப்படுத்தும் வகையில் நடவடிக்கைகள் மேற்கொண்டன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஐந்தாம் ஆண்டு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வெளியிடப்பட்ட ஒரு பாடல் இங்கே குறிப்பிடத்தக்க ஒன்று. நாட்டுக்கு தேவை நாமே நடத்தும் கூட்டுறவு பண்ணை விவசாயம் என்பதுதான் அந்த பாடல். கம்யூனிஸ்டுகள் கூட்டுறவு விவசாய முறையை தொடர்ந்து வலியுறுத்தி வந்தன. இதை தவிர கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, ஒற்றுமையாய் வாழ்வதாலே உண்டு நன்மையே, கூட்டாட்சி தத்துவம் போன்ற அந்த காலத்தில் எழுப்பப்பட்ட கோஷங்களும் கூட்டுறவுத்துறையின் மகிமையை பரப்புவதாகவே அமைந்தன. நூறாண்டுகளுக்கு மேலான பிறகும் கூட கூட்டுறவு இயக்கத்தில் தொய்வு ஏதும் ஏற்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இன்றும் கூட இந்த இயக்கம் நம் நாட்டில் மிகவும் வலுவான நிலையில் இருக்கிறது. பொருளாதாரத்திலும் சமூகத்திலும் கூட்டுறவுத்துறையின் பங்கு என்ன? பொருளாதாரத்திலும் சமூகத்திலும் கூட்டுறவுத்துறையின் பங்கு என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்வது அவசியம் அல்லவா? வாருங்கள், அதையும் சற்று பார்ப்போம். உலகிலேயே இந்தியாவில்தான் மிக அதிக அளவில் கூட்டுறவு இயக்கங்கள் உள்ளன. உலகின் கூட்டுறவு இயக்கங்களில் ஏறக்குறைய இருபத்தி ஏழு சதவீதம் நம் நாட்டில்தான் இயங்கி வருகின்றன. எட்டு லட்சத்து ஐம்பத்து ஐந்தாயிரம் கூட்டுறவு அமைப்புகள் இன்று நம் நாட்டில் செயல்பட்டு வருகின்றன. இதில் இருபத்து ஒன்பது கோடி மக்கள் பணியில் ஈடுபட்டு உள்ளார்கள் என்பது ஒரு வியப்புக்குரிய விஷயம் அல்லவா? நம் நாட்டில் கூட்டுறவு இயக்கம் மிகப்பெரிய அளவில் காணப்படுவது விவசாய கடன் வழங்கும் விஷயத்தில்தான். மொத்த விவசாய கடனில் கூட்டுறவு விவசாய கடன் சங்கங்களின் பங்கு இருபது சதவீதமாகும். நாடு முழுவதும் முப்பத்து ஐந்து சதவீத உர விநியோகம் கூட்டுறவு சங்கங்களின் மூலமாக நடைபெறுகிறது. நாட்டின் மொத்த கரும்பு சாகுபடியிலும் சர்க்கரை உற்பத்தியில் முப்பத்தோரு சதவீதம் கூட்டுறவுத்துறையில்தான். மொத்த விவசாய உற்பத்தியில் கூட்டுறவுத்துறையின் பங்கு இருபத்து நான்கு சதவீதம் என்றால் கூட்டுறவு இயக்கம் நம் நாட்டில் எவ்வளவு ஆழமாக வேரூன்றி வளர்ந்திருக்கிறது என்பதை இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடியும். கூட்டுறவு இயக்கத்தை பலப்படுத்த மத்திய அரசின் நடவடிக்கைகள் என்னென்ன? கூட்டுறவு இயக்கத்தை பலப்படுத்தவும் பரவலாக்கவும் மத்திய அரசு வெவ்வேறு காலகட்டங்களில் பல்வேறு முயற்சிகளை எடுத்து வந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்றில் நேஷனல் கோஆபரேட்டிவ் டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷன் என்ற பொது அமைப்பு ஏற்படுத்தப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து இரண்டில் ஏற்படுத்தப்பட்ட National Bank for Agriculture and Rural Development என்ற நிதி அமைப்பு இன்று கூட்டுறவுத்துறையின் அஸ்திவாரமாக கருதப்படுகிறது. அப்போது வரை ஒவ்வொரு மாநிலத்திலும் தனித்தனியாக இயங்கி வந்த கூட்டுறவு இயக்கங்கள் மற்றும் வங்கிகள் மற்ற மாநிலங்களிலும் நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் பொருட்டு Multi State Cooperative Organisation Act என்ற புதிய சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கில் இயற்றப்பட்டது. இதன்படி கூட்டுறவு சங்கங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட மாநிலங்களில் பணி செய்ய முடியும். கூட்டுறவு சங்கங்களின் நிர்வாக அமைப்பை சட்டப்பூர்வமாக வலுப்படுத்த நேஷனல் பாலிசி ஆன் கோஆபரேட்டிவ்ஸ் என்ற தேசிய கூட்டுறவு கொள்கை இரண்டாயிரத்து இரண்டில் வரையறுக்கப்பட்டது. இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி கூட்டுறவுத்துறை இன்று வரை மாநில அரசு அதிகார பட்டியலில்தான் இருக்கிறது. எனினும் ஒன்றுக்கு மேற்பட்ட மாநிலங்களில் செயல்படும் கூட்டுறவு அமைப்புகளை கண்காணிக்க மத்திய அரசுக்கு அதிகாரம் உண்டு என்று உச்சநீதிமன்றம் ஆணை பிறப்பித்துள்ளது. இவை அனைத்திற்கும் மேலாக கிரீடம் வைத்தது போல நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு கூட்டுறவுத்துறை விவகாரங்களை வரையறுக்கவும், கண்காணிக்கவும், கட்டுப்படுத்தவும் மற்றும் பதப்படுத்தவும் என்றே மத்திய அரசில் கூட்டுறவுத்துறை என்ற தனித்துறையை ஏற்படுத்தி அதற்கு ஒரு கேபினட் பொறுப்பில் இருக்கும் அமைச்சரையும் நியமித்திருக்கிறது. கூட்டுறவுத்துறையை மத்திய அரசு எவ்வளவு முக்கியமாக கருதுகிறது என்பதற்கு இதுவே ஒரு எடுத்துக்காட்டு. உலக கூட்டுறவு மாநாடு நமது நாட்டின் தலைநகர் டெல்லியில் இந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதியில் இருந்து முப்பதாம் தேதி வரை இந்த மாநாடு நடைபெறுகிறது. உலகில் பல்வேறு நாடுகளில் இருந்தும் துறை சார்ந்த நிபுணர்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றுகிறார்கள். பல்வேறு புதிய முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. பல்வேறு புதிய ஆலோசனைகள் வழங்கப்படுகின்றன. கூட்டுறவு இயக்கத்தில் நம் நாடு உலகிலேயே முன்னோடியாக திகழ்கிறது என்று நாம் பார்த்தோம். உலகிலேயே மிக அதிகமான கூட்டுறவு சங்கங்கள் உள்ள நாடும் நம் நாடுதான். அப்படி இருக்கையில் இன்டர்நேஷனல் கோஆபரேட்டிவ் அலையன்ஸ் என்ற சர்வதேச அமைப்பு உலக கூட்டுறவு மாநாடு ஒன்றை நமது நாட்டில் நடத்துவது வியப்பே அல்ல. இந்த மாநாடு நம் நாட்டில் நடப்பது நம் நாட்டுக்கும் நம் நாட்டின் கூட்டுறவு இயக்கத்திற்கும் பெருமைதான். கூட்டுறவு இயக்கத்தை கௌரவிக்கும் வகையில் ஐக்கிய நாடுகள் சபை இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டை உலக கூட்டுறவு ஆண்டாக அறிவித்திருந்தது. டில்லியில் நடக்கும் உலக கூட்டுறவு மாநாட்டை துவங்கி வைத்து பேசுகையில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி வரும் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டை மீண்டும் உலக கூட்டுறவு ஆண்டாக கொண்டாட வேண்டும் என்று வலியுறுத்தினார். மாநாட்டின் நினைவாக தபால் தலை ஒன்றையும் வெளியிட்டார் பிரதமர். கூடவே கூட்டுறவால் செழிப்பு என்ற புதிய கோஷத்தையும் அவர் உலகிற்கு வழங்கினார். நம் நாட்டில் பி ஏ சி எனப்படும் ஆரம்ப கூட்டுறவு விவசாய சங்கம் இல்லாத ஊர்களே இல்லை என்று சொல்லலாம். அமுல், நந்தினி, ஆவின், மில்மா போன்ற பால் விநியோக நிறுவனங்கள் மிகப்பெரிய அளவில் தொழில் செய்கின்றன. Indian Farmers Fertiliser Cooperative, Krishak Bharati Cooperative, National Cooperative Exports Limited, National Cooperative Organics Limited, Bharatiya Beej Sahakari Samiti Limited, Amul கூட்டுறவு பால் நிறுவனம் போன்ற நாட்டின் மிகப்பெரிய கூட்டுறவு நிறுவனங்களை நினைவு கூர்ந்த பிரதமர், இவை கூட்டுறவுத்துறையில் உலகின் முன்னோடியாக திகழ்கின்றன என்றார். வருடம்தோறும் அதிக அளவில் புதிய விவசாயிகளையும் தொழில் முனைவோரையும் உறுப்பினர்களாக்கி அவர்களுக்கு தொழில் செய்ய தேவையான அனைத்து வசதிகளையும் இந்த நிறுவனங்கள் செய்து கொடுக்கின்றன என்றும் கூறினார் பிரதமர். உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசுகையில், நமது நாட்டின் பசுமை புரட்சியில் கூட்டுறவு இயக்கம் மிகப்பெரிய பங்காற்றியது போல் நிகழவிருக்கும் வெண்மை புரட்சி, அதாவது பால்வளத்துறையில் புரட்சி மற்றும் நீல புரட்சி, அதாவது மீன்வளத்துறையில் புரட்சி, இரண்டிலும் கூட்டுறவுத்துறை மிகப்பெரிய பங்கு வகிக்கும் என்று கூறினார். இந்த இரண்டு புரட்சிகளிலும் கால்நடை விவசாயிகளுக்கும் மீனவ சமுதாயத்திற்கும் மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைக்கும். அவர்களுடைய பொருட்களுக்கு சந்தை விரிவாகும். அவர்களுடைய வருமானம் மற்றும் வாழ்க்கை வசதி பெருகும். பிரதமர் நரேந்திர மோடி அரசின் புதிய நடவடிக்கைகள் என்ன? வாருங்கள், அதையும் பார்க்கலாம். முதலாவதாக, தற்போது இருபத்தைந்து தொழில்களில் கூட்டுறவு இயக்கம் முனைப்புடன் ஈடுபட்டுள்ளது. விவசாயம், பால், மீன்வளம், உரம், விதை விநியோகம் தவிர பெட்ரோல், டீசல் போன்ற எரிபொருள் விநியோகம், எரிவாயு விநியோகம், பிரதம மந்திரி ஆரோக்கிய மையங்கள் போன்றவையும் கூட்டுறவு இயக்கத்தில் வந்துள்ளன. இரண்டாவதாக, அனைத்து மாநிலங்களிலும் அங்குள்ள சூழ்நிலைக்கு ஏற்ப தனித்தனியான மாநில அளவிலான கூட்டுறவு இயக்கம் சார்ந்த சட்ட திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளன. இதற்கு மத்திய அரசின் பரிந்துரைகள் வழங்கப்பட்டுள்ளன. மூன்றாவதாக, ஆரம்ப கூட்டுறவு விவசாய சங்கங்கள் கூடுதல் சேவை மையங்களாக மாற்றியமைக்கப்படும். இ சேவை பணிகள் துவங்கப்படும். நான்காவதாக, கிராம அளவில் விவசாய சங்கங்கள் எரிபொருள் சேமிப்பு, நீர்ப்பாசனத்தில் சூரிய ஒளி மின்சார பயன்பாடு, விவசாய கழிவுகள் நிர்வாகம் போன்றவற்றில் அதிக கவனம் செலுத்தி உலக சுயசார்பு மற்றும் தன்னிறைவு இலக்குகளை எட்ட முயற்சி மேற்கொள்ளப்படும். ஐந்தாவதாக, ஆயிரத்து நூறு விவசாய உற்பத்தி மையங்கள் அமைக்கப்படும். விவசாய பொருட்களுக்கு உடனடியாக சந்தை தொடர்பும் நியாய விலையும் ஏற்படுத்துவது இவற்றின் நோக்கம். ஆறாவதாக, பிரதம மந்திரியின் தலைமையில் புதிதாக ஆரம்பிக்கப்பட்டுள்ள கோபர்தன் யோஜனா மூலம் கூட்டுறவு முறையில் கழிவுப் பொருள் நிர்வாகம், உரமாற்றங்கள், இயற்கை எரிபொருள் தயாரித்தல் போன்றவற்றில் அதிக கவனம் செலுத்தப்படும். இதன் மூலம் இதில் இணையும் விவசாயிகளுக்கு கார்பன் கிரெடிட் என்று சொல்லப்படும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் மாசு கட்டுப்பாடு மதிப்பெண் வழங்கப்படும். மேலும் மத்திய அரசு தற்போது பயோ சிஎன்ஜி வெஹிக்கிள்ஸ், அதாவது இயற்கை எரிபொருளால் இயங்கக்கூடிய வாகனங்களை நம் நாட்டில் அறிமுகப்படுத்தியதை இதன் முன்னோடியாக பார்க்கலாம். ஏழாவதாக, இயற்கை விவசாயம் மற்றும் இயற்கை விவசாய பொருட்களுக்கு உலகளவில் சந்தை ஏற்படுத்திக் கொடுத்து விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிக்கச் செய்வதில் கூட்டுறவுத்துறையின் பங்கு அதிகரிக்கப்படும். எட்டாவதாக, உலகிலேயே மிகப்பெரிய அளவில் விவசாய பொருட்கள் கிடங்குகள் அமைப்பதில் மத்திய அரசு செயல் திட்டம் தீட்டியிருக்கிறது. இதில் கூட்டுறவுத்துறையின் பங்கு மிக அதிக அளவில் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இறுதியாக, கூட்டுறவுத்துறை நம் நாட்டிற்கு புதிதல்ல என்றாலும் கூட இந்த துறையில் பல்வேறு சிரமங்கள் அவ்வப்போது ஏற்படுவது உண்மைதான். தற்போது மத்திய அரசு இந்த துறையின் முக்கியத்துவத்தை நன்கு புரிந்து கொண்டுள்ளது. எனவேதான் இந்த துறையை பலப்படுத்த மற்றும் பரவலாக்க அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகிறது. இதற்கு மாநில அரசுகளின் ஒத்துழைப்பு அவசியம். மக்களுக்கு இதை பற்றிய புரிதல் அவசியம். மக்கள் மத்தியில் புரிதல் ஏற்படுத்த மத்திய அரசு பல்வேறு விசேஷ நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. வருங்காலத்தில் நம் நாட்டு பொருளாதார வளர்ச்சியிலும் கிராமப்புற மேம்பாட்டிலும் கூட்டுறவுத்துறையின் பங்கு பல மடங்கு பெருகும் என்பதில் ஐயம் இல்லை.